இந்த puberty அப்படிம்பாங்க, அதாவது ஏஜ் அட்டைன் பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து நிறையா பெண்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். கழுத்து thyroid பற்றி பேச போகிறேன். அதே மாதிரி ஃபேஸில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றி பேச போகிறேன். யூஸ்வலாக வந்து அந்த ஹார்மோன்ஸை வந்து சுரக்க ஆரம்பிக்கும். நம்ம puberty ஆகும்போது அது வந்து ஹார்மோன் சுரக்க ஆரம்பிக்கும். அதனால் சில பேருக்கு வந்து இந்த கோமிடம் பிம்பிள்ஸ் சொல்லுவாங்க, பிம்பிள்ஸ் வரலாம், இல்லை டேண்ட்ரஃப் நிறைய ஏற்படலாம் கேர்ள்ஸ்க்கு எஸ்பெஷலி. ஈவன் பாய்ஸ் கூட வந்து நிறையா பிம்பிள்ஸ் வரலாம். இந்த டைமில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஜாகிரதையாக வந்து ஃபேஸ் வாஷ் டெய்லி ரெகுலராக நார்மல் ஃபேஸ் வாஷ் தண்ணியில் வாஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். thyroid என்ன ஆகும்னா யூஸ்வலாக இந்த puberty போது என்லார்ஜ் ஆகும். யங் கேர்ள்ஸ் வந்து எங்கள்கிட்ட வராங்க, ஒரு thirteen years fourteen years, sir கழுத்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, thyroid ப்ராப்ளம் இருக்குது, thyroid செக் பண்ணுங்க அப்படின்னா நாங்கள் யூஸ்வலாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இந்த டைமில் puberty டைமில் அதே மாதிரி ப்ரெக்னன்சி டைமில் நார்மலாகவே வந்து இந்த thyroid பெருசாகும். இதுக்கு பேர் physiological goitre பேர்.